அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஐம்பதாவது பாடல். தக்க நிற்காட்டினியம் சம்வேத நாங்க சித் சித்தி வடிவமாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி ஐம்பதாவது பாடல். இந்த ஐம்பதாவது பாடலுடைய உரை விளக்கம். மேல்நிலையிலே அருட்பெரும் ஜோதி அப்படியே இருக்க, அதன் சமூகத்தில் ஆன்மாக்கள் உடல் பெற்று வாழ்ந்து பக்குவமடைந்து கடவுள் நிலையை அனுபவிப்பதாய் கொண்டு இன்பியில் தழைக்க வேண்டி இருக்கின்றன. ஆன்மா வடிவமே சித் சக்தி ஆகும். பக்குவம் உற்ற ஆன்மாக்களில் அல்லது சித் சக்தி விளங்கும் ஆன்ம சிற்றணுக்களில், அதாவது மனித ஆன்மாக்களில் நிற்காடினியம் சாம் வேத அங்கம் கடினத்தன்மையற்ற நெகிழ்ச்சியோடு கூடிய இரக்கத்தன்மையைத்தான் நிற்காட்டினியம் எனப்படும். நல்ல அறிவு செயலால் இன்பத்தை அனுபவிக்கும் அக உறுப்புகளை கொண்டுள்ளது சம்வேதன அங்கம் எனப்பட்டுள்ளது. இவையெல்லாம் திருவருளால் ஆன்மாவில் வெளியாகியுள்ள பொற்படத்தின் பொற்பாதத்தின் வெளியீடுகளாம். மனிதனில் கடின தன்மையற்ற இலகிய உள்ளம் அமைத்து அன்பு செயலை வளர்க்கவும் அதனால் மெய்யின்பத்தை நுகர வேண்டிய மனோகரண விளைவையும் ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் திருவடியாம் பொற்பதம் அடைவதற்கு என அறிதல் வேண்டும். மற்ற உயிரினங்களில் இவ்வன்பு இன்ப விளைவுக்கு இடமில்லை. ஆதலின் அவ்வுயிர்களின் நீதிபடி வாழ்ந்து மேல்நிலைக்கு ஏற்பட்டு விடுகின்றன, ஏற்றப்பட்டு விடுகின்றன.
மனிதன் மட்டுமே அன்பு இன்ப செயல்களால் அருள் நல வாழ்வு பெற வேண்டியதாய் விதிக்கப்பட்டு இருக்கின்றன. ஆகையால் மக்கள் சமுதாயம் ஜீவகாருண்ய நெறியை அவசியம் மேற்கொண்டு வாழ வேண்டியது கடவுள் ஆணையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தக்க நிற்காட்டினியம் சம்வேத நாங்க சித் சக்தி வடிவமாம் பொற்பாதம்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த ஐம்பதாவது திருவடி புகழ்ச்சி பாடல் இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மேல்நிலையை அடையக்கூடிய அருட்பெரும் ஜோதியே அப்படியே இருக்க ஆன்மாக்களினுடைய உடலை பெற்று வாழ்ந்து பக்குவமடைந்து கடவுள் நிலை அனுபவித்தற்காக இன்பையில் தழைக்க வேண்டியிருக்கிறதுன்னு சொல்றார். ஆகவே அதை நெகிழ்ச்சியோடு கூட இரக்கத்தன்மையும், அதைத்தான் நிற்காட்டினியம் அப்படின்றார். நல்ல அறிவு, நல்ல செயல், இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அக உறுப்புகளை மனிதனுக்கு மட்டுமே இரையாற்றல் கொடுத்திருக்குதுன்ற செய்தியை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். மனிதனில் கடின தன்மையற்ற இலகிய உள்ளம் அமைத்து அன்பு செயலை வளர்க்கவும் அதனால் மெய் இன்பத்தை நுகர வேண்டிய மன கரண விளைவையும் ஏற்படுத்தியுள்ளது. கடவுளுடைய திருவடியாம் பொற்பதம் அடைவதற்கு என அறிதல் வேண்டும். அப்ப இறைவனுடைய அருளை பெறுவதற்கு ஆறாவது அறிவை பெற்றிருக்கக்கூடிய மனதை இதமாக வைத்திருக்கக்கூடிய மனிதனுக்கு அந்த பேறு கிடைத்திருக்கிறது. எத்தனை மனிதனாய் பிறந்த இந்த மண்ணிலே பிறந்திருக்கிற மனிதனுக்கு இறைவனுடைய அற்புதத்தை உணர வேண்டும் என்கிற எண்ணம் எங்க இருக்கு? அவன் என்ன பண்றான்? கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். நானே ஒரு ஆணழகன், நானே ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே செலிபிரிட்டி, தன்னைத்தானே சுய ப்ரொமோட்டர், செல்ஃப் ப்ரொமோட்டிங் பண்ணிக்கிறான். அதுக்கு தகுதி இருக்கிறனா தகுதி இல்லையா என்பது அவனுக்கு கவலை இல்லை. அதற்கு காரணம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள். இதனால மனிதன் இறைவன் கிட்ட போய் சரணடையணும். அவன் எங்க போய் சரணடைறான்? புகழ் உச்சியிலையும் புற இன்பத்திலையும் தன்னுடைய மன்மதனாக நினச்சிக்கிட்டு உரிமைக்காக ஆசைக்காக ஒரு திருமணம் செஞ்சுக்கிறான் ஒரு பொண்ணை.
ஆனால் தினம் தினம் ஒரு பொண்டாட்டி வேணும், புது புது பொண்ணு. ஒரு முறை தான் ஒரு பெண்ணோட இச்சை கொள்ள வேண்டும் என்னக்கூடிய படுபாவிகள் இந்த சமுதாயத்தில் அதிகமாகிட்டான். காரணம் அவனுடைய கிரேஸ். சும்மா போட்டு அதுக்கு ஒரு கூட்டத்தை பத்து பதினஞ்சு பேரை கூட்டிட்டு சும்மா அவரை பற்றி அன்னை தனியே போட்டுக்கிறான். தற்புகழ்ச்சி இருக்கு மனுஷனுக்கு. அவன்லாம் உருப்படுவானா? என்னமோ உருப்படுற மாதிரி காட்டிக்கிறான், உருப்படவே மாட்டான். அது ஆக ஆக பா பால் இந்த பாலும் புளிக்குன்னுவாங்களே, இந்த பழமும் புளிக்குன்னுவாங்களே, அது மாதிரி அவனுடைய நிலை ஏற்படும் என்று சொல்றாரு நம்மளுடைய சாமி வள்ளல் பெருமான் அவர்கள். அப்போ மற்ற உயிரினங்கள் மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் இது தெரியுமா? அக இன்பத்தை உணரக்கூடிய பாக்கியம் கிடைக்குமான்னா கிடைக்காது. அதுக்கெல்லாம் இடமே இல்லை. ஆகவே மனிதனான மேல்நிலைக்கு அவனை கூட்டி செல்வதற்கு மனிதனுக்கு இருக்கு. ஆனால் மனிதன் எப்படி இருக்கிறான்? அன்பு இன்ப செயலால் அருள் நல வாழ்வு பெற வேண்டி விதிக்கப்பட்டிருக்கிறான். தெரியுதா உனக்குள்ள? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமேன்னு பாடல்ல வந்திருக்கு திரைப்படத்தில். அப்போ இறைவன் நமக்குள்ளாக இருக்கிறான். நம்ம இறைவன் போய் திருக்கோயில்லையோ இல்லை எங்கேயோ அங்கேயோ போயிட்டா கிடைக்காது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஏக இறைவனை அடையணும். அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, மூச்சை கவனி பேச்சை குறை. இந்த மூச்சை கதாகதம் செய்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி முதுகந்தண்டு வழியாக புருவ மத்திய ஆகினா என்று சொல்லக்கூடிய நிலையிலே அடைந்து, அதிலிருந்து உச்சம் பெற்று துரியம் என்று சொல்லக்கூடிய நிலை அடைந்து, அதிலே இருந்து சென்று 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 அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தரிசித்தால் மரணமில்லா பெருவாழ்வை பெறலாம் என்பதற்கு வாழ்ந்து காட்டியவர் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் என்பது உண்மை சத்தியம். அது எல்லா மனிதர்களால முடியும். ஆகையால் மக்கள் சமுதாயம் ஜீவகாருண்ய நெறியை அவசியம் மேற்கொண்டு வாழ வேண்டியது கடவுளுடைய ஆணையாம். ஜீவகாருண்யம் யாருக்கு செய்யணும்? பசிப்பினியால் வாழ தகுதியற்று பசியால் வாடுகிற மக்களுக்கு போய் ஜீவகாருண்யம் பண்ணணும், சாப்பாடு போடணும், பசி ஆற்றல். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறான், நல்லா கொழுத்து தின்னு போய் வேலைக்கே போகாமல் சாப்பாடு சாப்பிட்றதுலேயே உடம்பை வளர்த்து வளர்த்து செத்து போகிறவனுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுறோம். இதுக்கே அலையிறான். எங்கேயோ வே இப்போ இங்கே சென்னை போன்ற நகரங்கள் நிறைய இடத்துல ஜீவகாருண்யம் பண்ணுறாங்க. நிறைய பேச்சுலர்ஸ், அதாவது ஆண் பெண் எல்லாம் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கடையில் போனால் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஜீவகாருண்யம் பண்ணால் பத்தே நிமிஷத்தில் பறந்து போகுது. ஐநூறு பேர் முடிஞ்சு போகுதுங்க. ஐநூறு பேருக்கு க தட்டை வச்சு வாங்கி பிரிஞ்சி சாதமோ சாம்பார் சாதமோ இல்லை ஏதோ ஒரு சாதம் போடுகிற போது, தயிர் சாதமோ போடுகிற போது அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு மக்களுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. சில பேர் வசதி வாய்ப்பு இருக்கிறவன் சொகுசு உணவகத்தில் போய் சாப்பிட்றான். சில பேர் கையேந்தி பவனில் ரோட்டு கடையில் உட்காந்து உணவு அருந்துறான். அந்த நிலை இல்லாமல் மனித சமுதாயத்துக்கு ஜீவகாருண்யம் அவசியம் செய்யணும். அவ அறி அறிவற்ற பித்து பைத்தவர்கள், நிறைய ரோட்டில் போகிறவங்க, வாழ வக்கற்றவர்கள், தெரியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், இவருக்கெல்லாம் பசிப்பாடுக்கு உணவு அளித்தே தீரணும். அப்போ அதுதான் உண்மையான ஜீவகாருண்யமாக இருக்குமே தவிர தற்பெருமைக்கும் தன்னை ஒரு பெரிய செலிபிரிட்டி என்பதற்கு காட்டிக்கொள்வதற்காக உணவு போடக்கூடாது. உணவு வழங்கும் போது மனதார வணங்கி ஏக இறைவன் ஐயா இந்த உணவு சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் ஜீரணமாகணும், வாழ்க்கையிலே சந்தோஷமாகணும், அவர்களும் உண்மை நிலையை அடையணும். நான் நிறைய பேருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவேன். சில சகோதரர்கள்லாம் வாழ்த்து சொன்னால் திருப்பி பதில் சொல்ல தெரியாது. தொலைபேசியெல்லாம் முதல்லாம் தொலைபேசி எடுத்து பேசுவேன். நம்ம பேசுகிறது அவங்களுக்கெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, ஆ thanks, இப்படி இந்த thanks கூட எழுதுறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம். அப்போ உங்களை வாழ்த்தனால எத்தனையோ பேர் வாழ்த்து சிரிப்பாங்க. கர்வம், ஏன்னா நான் பெரிய மனிதன், பெரிய ஆள் என்று கர்வம் கொண்டு அலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லி அவங்கள புரிய வைக்க அவங்களுக்குள்ளாவும் அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கணும்னு இந்த நேரத்தில் ஏக இறைவனை நான் நினைத்து கொண்டு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய தக்க நிக்காட்டின்யம் சம்வேத நாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் என்று சொல்லக்கூடிய மனிதனை உயர்த்தக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி ஐம்பதாவது பாடலுடைய கருத்தை உள்ளே வாங்கி வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் மூங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் அவர்களை மீண்டும் மீண்டும் அவர் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.